யாழ் மாவட்டத்தில் தீவிரப்படுத்தப்படும் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள். சட்டவிரோத சூதாட்ட விடுதியில் கைது செய்யப்பட்ட பதினான்கு பேர். கிழக்கு ஜெருசலேமில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழப்பு. முதல் ஆயிரமாம் ஆண்டின் கத்தோலிக்க புனிதராக பதினைந்து வயது இத்தாலிய சிறுவன். பருவமழைக்காலம் ஆரம்பிக்க இருப்பதால் யாழ் மாவட்டத்தில் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளது என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். பருவ மழைக்காலம் ஆரம்பிக்க இருப்பதால் யாழ் மாவட்டத்தில் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டியுள்ளது. யாழ் மாவட்டத்தில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி சகல வணக்க ஸ்தலங்களிலும், பதினைந்தாம் திகதி சகல அரசு நிறுவனங்களிலும், பதினாறாம் பதினேழாம் திகதிகளில் சகல பாடசாலைகளிலும் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இடம்பெறும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரையிலான மூன்று தினங்களும் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்திலே தற்போது டெங்கு நோயின் பரம்பல் கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நோயாளர்கள் டெங்கு நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயினாலே எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. இருப்பினும் தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்திலே பருவ பெய்ச்சி மழை பெய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு பின்னர் இந்த டெங்கு நோயின் பரம்பல் தீவிரமாக பரவ வாய்ப்பிருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியிலே டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது.
கொழும்பு மொரட்டுவ லுணாவ பிரதேசத்தில் சட்டவிரோதமாக இயங்கிய சூதாட்ட விடுதியொன்றிலிருந்து பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குலானை போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்குலானை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பதினோரு பெண்களும் நான்கு ஆண்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக முழுநேர வேலையாக இந்த சூதாட்ட விடுதியை நடத்திச் செல்வதாக போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவு அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பன்னிரண்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரீத்மி பத்மன் சூரசேன, மஹிந்த சமயவர்த்தன, அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்னளிக்கப்பட்ட போதே குறித்த அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பேராயர் மெல்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை, இளம் ஊடகவியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட தரப்பினரால் ஒன்பது மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வங்கியினூடாக பரிசில்கள் வழங்கப்படுவதாக சமூக ஊடகங்களில் பகிரப்படும் மோசடி குறித்து போலீஸ் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் தொலைபேசிகளின் மென்பொருளை மாற்றியமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகின்றன. இந்த மோசடி தொடர்பில் கணனி அவசர தயார்நிலை குழுவுக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசிகளின் மூலம் வங்கி சேவையினை மேற்கொள்வோர் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலுக்காக தமிழகத்தில் நான்கு இடங்களில் பிரம்மாண்ட மாநாடுகளை நடாத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மதுரையில் பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். அக்டோபர் இருபத்தாறாம் தேதி கோவையிலும், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சேலத்திலும், டிசம்பர் இருபத்தோராம் தேதி தஞ்சாவூரிலும் மாநாடுகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாடுகளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பங்கேற்க வைக்க அந்த கட்சி எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு எருசலேமின் ராமோட் சந்திப்பில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக இஸ்ரேலின் துணை மருத்துவ சேவை அதிகாரி மெஹன் டேவிட் அடோம் தெரிவித்துள்ளார். நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டை பயங்கரவாத தாக்குதல் என இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான ஷின்ஷெட்டின் ஆரம்ப அறிக்கை இரண்டு குற்றவாளிகளும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் ஒரு பஸ்ஸில் ஏறி பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவித்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு லியூக்கிமியாவால் உயிரிழந்த பதினைந்து வயது இத்தாலிய சிறுவன் கார்லோ அகுடிஸ் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் ஆயிரமாம் ஆண்டு புனிதராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அகுடிஸ் தனது நம்பிக்கையை மேம்படுத்துவதற்காக இணையதளங்களை உருவாக்கி இளம் கத்தோலிக்கர்களை ஈர்த்து கடவுளின் செல்வாக்கு செலுத்துபவர் என அறியப்பட்டார். இந்த நிலையில் புனித பீட்டர் சதுக்கத்தில் எழுபதாயிரம் வழிபாட்டாளர்கள் முன்னிலையில் போப் பதினான்காம் லியோ கார்லோ அகுடிஸை முதல் ஆயிரமாம் ஆண்டின் கத்தோலிக்க புனிதராக அறிவித்துள்ளார்.